விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு சின்ன சுவாமி அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அருமையான பதிவு, மிகவும் பயனுள்ள பதிவு. நான் கரும்பு அறுவடைக்கு பின் மருதாம்பின் ஆரம்பத்தில் உள்ளேன். இந்நிலையில் பொட்டாசியம் ஹியூமேட் 98% ப்ளஸ் கடல் பாசி எப்போது மற்றும் எவ்வளவு ஒரு ஏக்கருக்கு கொடுக்க வேண்டும்? ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும், எப்போது கொடுக்க வேண்டும்? மேலும் கெமிக்கல் உரங்கள், இயற்கை உரங்களை சொட்டு நீர் மூலமாக, அதாவது சொட்டு நீர் மூலமாக கொடுக்கும்போது எவ்வளவு நாள் இடைவெளியில் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொதுவாக அவங்க கரும்புக்கு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து பொதுவாக எல்லா வகையான பயிர்களுக்குமே அந்த உரங்கள் சார்ந்த விஷயங்களை பார்க்கலாம். சொட்டு நீரில் வந்து நம்ம எப்போ கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயிரினுடைய ஆரம்பகால வளர்ச்சியின் போது தேவைப்படக்கூடிய மெயினான ரெண்டு பேரூட்டச்சத்துக்கள் பார்த்திங்கன்னா தழைச்சத்து, மணிச்சத்து. இது ரெண்டையும் வந்து நம்ம எப்போவுமே ஒரு பூக்கள் பூக்கக்கூடிய தருணங்களுக்கு முன்னாடி உள்ள காலகட்டங்களை நம்ம எப்போனாலும் ஆரம்ப கால வளர்ச்சி காலங்களில் கொடுக்கறது மிக மிக அருமையாக இருக்கும். அதாவது தழைச்சத்து, மணிச்சத்து, அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், இந்த மாதிரி கொடுக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூக்கள் வர்றதுக்கு சற்று முன்பாக, பூக்கள் வரக்கூடிய தருணங்களுக்கு சற்று முன்பாக நம்ம சாம்பல் சத்தை கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஆரம்ப காலத்தில் இப்போ சாம்பல் சத்தை கொடுக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆரம்ப காலத்தில் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம், குறைந்த அளவாக கொடுங்க, அதுவே போதுமானது. முக்கியமாக பூக்கள் வரக்கூடிய தருணங்களில், அப்புறம் வந்து அந்த காய்கள் விளைச்சல் கொடுக்கக்கூடிய தருணங்களில் சாம்பல் சத்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. அது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா நல்ல எடை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை மற்றும் ஆரோக்கியமான திடமான காய்கள் வரக்கூடிய, அதிக எடையுள்ள காய்கள் வரக்கூடியதுக்கு ரொம்ப அவசியமானது இந்த சாம்பல் சத்து. ஸோ இந்த பொட்டாசை பொறுத்த வரைக்கும் பூக்கள் வர்றதுக்கு சற்று முன்பாக நீங்கள் வந்து அதிக அளவுலையும் ஆரம்ப நிலையில் வந்து குறைந்த அளவுலையும் கொடுக்க வேண்டியது அவசியம். அதே நேரத்தில் தழைச்சத்து, மணிச்சத்து, நைட்ரஜன், பாஸ்பரஸ், NP, இது இரண்டையும் நீங்கள் வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே அதிக அளவில் கொடுக்க வேண்டியது அவசியம். அப்புறம் வந்து பூக்கள் பூக்கும் தருணம் அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து இந்த தழைச்சத்து, மணிச்சத்து இரண்டினுடைய அளவையும் குறைத்து விடலாம், கொடுக்கலாம், குறைந்த அளவு கொடுக்கலாம். இப்போ வந்து பொட்டாசியனுடைய அளவு வந்து நீங்கள் பூக்கள் வரக்கூடிய தருணத்தில் அதிகமாக கொடுக்க வேண்டியது அவசியம். ஸோ இதுதான் வந்து பேசிக் வந்து என்ன பயிருக்கு எடுத்தீங்கனாலும் இந்த மாதிரி தான். ஸோ சொட்டு நீருக்கு நம்ம என்ன கால இடைவெளியில் கொடுக்கலாம்? உதாரணமாக பொட்டாசியம் ஹியூமேட் அப்படின்னு சொல்லி நண்பர் கேட்குறாங்க. இந்த பொட்டாசியம் ஹியூமேட்னு சொல்லக்கூடியது வேறு ஒன்றும் கிடையாது, ஒரு அங்கக பொருள். ஒரு அங்கக பொருள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆர்கானிக் மேட்டர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடியது வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம இயற்கையில் உங்களுக்கு விளையக்கூடிய எல்லா பொருளுமே ஆர்கானிக் மேட்டர் தான். ஏதோ ஒரு உயிரினமாக இருக்கலாம், அல்லது தாவரங்களுடைய கழிவுகளாக இருக்கலாம், அல்லது உயிரினங்களுடைய கழிவுகளாக இருக்கலாம். உதாரணமாக மாட்டு எரு, ஆட்டு எரு, கோழி எரு அந்த மாதிரி, அல்லது வந்து இறந்து போன உயிரினங்களாக இருக்கலாம், அல்லது சீ ஃபுட்லேருந்து கிடைக்கக்கூடிய கழிவுகள், அதாவது மீன் போன்றது, அந்த எடுத்து கட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணதுக்கப்புறம் அதுலேருந்து வரக்கூடிய கழிவுகளாக, கருவாடு போன்ற கழிவுகளாக இருக்கலாம், அல்லது வந்து ஸ்லாட்டர் ஹவுஸ்னு சொல்லக்கூடிய இந்த இறைச்சி கூடங்கள், அதாவது இறைச்சிகளை வெட்டக்கூடிய பகுதியிலேருந்து கிடைக்கக்கூடிய கழிவுகளாக இருக்கலாம், அல்லது பிளட் மீல் அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த கழிவுகளாக இருக்கலாம். அந்த கோழி ஆடெல்லாம் வெட்டும்போது வரக்கூடிய இரத்த கழிவுகளாக இருக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த போன் மீல், எலும்பு கழிவுகள், இந்த மாதிரியான பொருட்கள் எது எடுத்தாலும் சரி, அதாவது வந்து ஆர்கானிக் மேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உயிரினங்கள்லேருந்து வரக்கூடிய கழிவுகள் அல்லது இறந்த உயிரினங்கள், இது எல்லாமே வந்து இறந்ததுக்கப்புறம் இது வந்து ஒரு ப்ராசஸுக்கு போகும். அதை வந்து நம்ம வந்து டீகம்போசிஷன் அப்படின்னு சொல்லலாம். டீகம்போசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது மக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ், அதாவது மக்கி போகக்கூடியது, ஒரு பொருள் வந்து மக்கக்கூடிய தன்மை. இது வந்து பெரும்பாலும் வந்து இரண்டு நிலைகளில் நடக்கும். ஒன்று வந்து ஏரோபிக், இன்னொன்று நான் ஏரோபிக். அதாவது ஒன்று வந்து ஆக்சிஜன் போன்ற ஆக்சிஜனுடைய முன்னிலையிலே நடக்கும், ஆக்சிஜன் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நடக்கும். இன்னொன்று அனரோபிக்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா, அனரோபிக் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் இல்லாத நிலையில் நடக்கும். இந்த இரண்டு டீகம்போசிஷன் நிலையும் முடிந்ததுக்கப்புறம் வந்து இது ஒரு நீண்ட நாள் மக்குதலுக்கு உட்பட்டதுக்கு பின்பு இதிலிருந்து கிடைக்கக்கூடியது ஒரு மெட்டீரியல் கிடைக்கும். அதை தான் வந்து நம்ம வந்து ஹியூமஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஹியூமஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது வேறு ஒன்றும் கிடையாது. இந்த ஆர்கானிக் மேட்டர் வந்து ரொம்ப வந்து மக்கினதுக்கு அப்புறம் ஒரு மக்கின, உதாரணமாக பார்த்திங்கன்னா ஒரு 5 டிராக்டர் மாட்டு எரு இதை கொண்டு போய் ஒரு இடத்துல கொட்டிடுறோம். அது வந்து காலங்காலமாக மக்கிட்டே வருது. ரொம்ப ஒரு நிறைய காலங்கள் ஆனதுக்கப்புறம் இந்த 5 டிராக்டர் மாட்டு எருவும் சேர்ந்து ஒரு குறைந்த அளவு, கிட்டத்தட்ட ஒரு அரை டிராக்டர் அளவு கூட குறைந்து விடும். அப்போ 5ன்றது மடங்குன்பது ஒரு 100 அப்படின்றது வந்து ஒரு 10 மடங்கு அளவுக்கு வந்து அளவு வந்து குறைந்துடும். 100 இருந்தது 10ஆக குறைந்து விடும். அப்படி குறைந்த நிலையில் இருக்கக்கூடிய அதுக்கு பேர் தான் ஹியூமஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மெழுகு போன்ற பதத்தில் இருக்கும், ரொம்ப ஒரு வேல்யூ, நியூட்ரி வேல்யூ உள்ளது. அதாவது நியூட்ரி வேல்யூன்னு சொல்லக்கூடியது வந்து நல்ல வளமான தன்மையை ஏற்படுத்தக்கூடியது, மண்ணுக்கு தேவையான அங்கக உரச்சத்துக்களை அதிக அளவு கொண்டது, மைக்ரோ ஆர்கானிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிரிகள் உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடியது இந்த ஹியூமஸ். ஸோ இது வந்து மண் வளத்தை மேம்படுவதற்கு ரொம்ப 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 முக்கியமானது அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஆர்கானிக் மேட்டர்லாம் மக்கினதுக்கப்புறம் ஃபைனலாக கிடைக்கக்கூடிய ஒரு ஃபைன் ப்ராடக்ட், மிகவும் வேல்யூவான ஒரு ப்ராடக்ட் தான் இந்த ஹியூமஸ். ஸோ இந்த பொட்டாசியம் ஹியூமேட் அப்படின்றது வந்து இந்த மாதிரி எல்லா பொருள்களும் மக்கினதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய இந்த பொருள் தான் இந்த பொட்டாசியம் ஹியூமேட். ஸோ இந்த பொட்டாசியம் ஹியூமேட் 98% அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ போட்டால் கூட போதும் வந்து ஒரு ஏக்கர் அளவுக்கு. அதனுடைய பவர் வந்து அவ்வளோ அதிகமாக இருக்கும். இயற்கை உரங்கள்லேயே ஒரு மிகவும் அதிக சக்தி உள்ளதாகவும் அதிக நியூட்ரிஷனல் வேல்யூ உள்ளதாக, அதாவது சத்துக்கள் நிறைந்ததாகவும் இருக்கக்கூடியது இந்த பொட்டாசியம் ஹியூமேட். ஸோ இதை வந்து ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. 1 kilo potassium nitrate, potassium humate, 1 kilo potassium humate வந்து நீங்கள் போட்டால் போதும், ஒரு ஏக்கருக்கு நெல்லுக்கு வந்து போதும் ஒரு சீசனுக்கு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஒரு அறுவடைக்கு வந்து ஒரு பயிருக்கு வந்து நீங்கள் 1 கிலோ போட்டால் போதும். அந்த அளவுக்கு அதில் வந்து பவர் இருக்கும். இது என்னென்ன வேலைகள் பார்க்கும்? முக்கியமாக வேர் வளர்ச்சி, தூர்க்கிளைப்பு, மண்ணில் உள்ள அங்ககச்சத்தை மேம்படுத்துவது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களுக்கான உணவாக மாறுவது, அதன் மூலமாக மண் வளத்தை மேம்படுத்துவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணக்கூடியது இந்த பொட்டாசியம் ஹியூமேட். ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி சொட்டு நீரில் கொடுக்குறதா இருந்தால் எப்படி கொடுக்கலாம்? நீங்கள் தாராளமாக சொட்டு நீர் மட்டும் கிடையாது, சாதாரண இரிகேஷன் வாய்க்கால் பாசனத்துலேயே நீங்கள் கொடுக்கலாம். சொட்டு நீர் மூலமாக கொடுக்கும்போது நீங்கள் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வழக்கம் போல் நன்றாக கரைத்து இதை வந்து சொட்டு நீரில் கொடுக்கலாம். இது ஒரு ஏக்கருக்கே 1 கிலோ சொல்கிறாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு தடவை நீங்கள் ட்ரிப்பில் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு அரை கிலோவிலேருந்து 1 கிலோ ஒரு தடவையாகவோ அல்லது 2 தடவையாகவோ இதை வந்து நீங்கள் சொட்டு நீர் மூலமாக கொடுக்கும்போது இது நேரடியாக பயிர்களின் வேர்களை சென்றடைகிறது. அதன் மூலமாக பயிர்கள் நல்ல வளர்ச்சி அடைகிறது, அதிக மகசூல் கிடைக்கிறது. இது வந்து பொட்டாசியம் ஹியூமேட்டை பொறுத்த வரைக்கும். ஒரு கால இடைவெளி அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு கிலோ கொடுக்கணும் ஒரு ஏக்கருக்கு. ஒரே வாரத்தில் இந்த வாரமே இந்த நாள்லேயே கொடுத்துடலாம், ஒரே நாளில் கொடுத்துடலாம். அல்லது இன்றைக்கி அரை கிலோ, ஒரு 10 நாள் கழித்து இன்னொரு அரை கிலோ வந்து சொட்டு நீர் மூலமாக நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அதை மாதிரி கடல் பாசி உரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் இதை பற்றி சொல்லியிருக்கேன். கடல் பாசி உரங்கள்ன்றது நிறைய சத்துக்கள் நிறைந்தது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த fulvic acid, amino acids, fulvic acids, அப்புறம் மல்டி விட்டமின்ஸ் சொல்லக்கூடிய சிங்க் போன்ற நிறைய நுண்ணூட்ட சத்துக்கள் நிறைந்தது இந்த கடல் பாசி. இதுவுமே பயிர்களுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடியே கொடுக்கலாம். எப்பப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொட்டு நீரில் கொடுக்குறதா இருந்தால் தாராளமாக எல்லா பயிர்களுக்கும் வாரம் ஒரு முறை, 10 நாளைக்கு ஒரு முறை, உங்களுக்கு எப்படி கிடைக்குதோ அவைலபிலிட்டியை பொறுத்து நீங்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கலாம். இதனால் வந்து எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் பயிருக்கோ மண்ணுக்கோ வராது. இது வந்து 100% இயற்கையானது. கெமிக்கல் ரசாயன உரங்களை போன்று இது பயிர்களில் எந்த விதமான பாதிப்புகளையும் பயிர்களிலோ அல்லது பயிர்களின் வேர்களிலோ ஏற்படுத்துவதில்லை. ஸோ நீங்கள் தாராளமாக இதை வந்து கொடுக்கலாம். இது வந்து உங்களுக்கு 10 நாளைக்கு ஒருக்கா நீங்கள் வந்து ட்ரிப்பில் கொடுத்துட்டே இருக்கலாம். இந்த பொட்டாசியம் ஹியூமேட்டாக இருக்கலாம் அல்லது கடல் பாசியில் தயாரிக்கக்கூடிய உரங்களாக இருக்கலாம். இதில் நீங்கள் அடிக்கடி எவ்வளோ நாளும் கொடுக்கலாம். 100% இது வந்து ஆர்கானிக் மேட்டர். ஸோ நீங்கள் வந்து இயற்கை முறையில் விவசாயம் பண்ண நினைக்கிறவங்க, மண்ணினுடைய வளத்தை வந்து மேம்படுத்த நினைக்கிறவங்களாம் இதை தாராளமாக நீங்கள் வந்து கொடுக்கலாம் இந்த பொட்டாசியம் ஹியூமேட்லாம். இது போக ரசாயன உரங்கள் என்னென்ன கால இடைவெளியில் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு ஒரு பயிருக்கு என்னென்ன ரெக்கமெண்டேஷன் அப்படின்றதுல நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். அதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அது மாதிரி நான் இந்த வீடியோனுடைய ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ரசாயன உரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, பேரூட்டச்சத்துக்கள், இந்த 3 சத்துக்கள், தழை, மணி, சாம்பல். ஸோ இந்த 3 சத்துக்களை வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தழைச்சத்தையும் மணிச்சத்தையும் நீங்கள் வந்து பயிர்களுடைய ஆரம்ப கால வளர்ச்சி காலங்களில் நீங்கள் வாரம் ஒரு முறை சொட்டு நீர் தாராளமாக கொடுத்துட்டே வரலாம். எவ்வளோ கொடுக்கலாம்? உதாரணமாக ஒரு ஆல் 19 கொடுக்குறோம் அப்படின்னா இதில் தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மூன்றுமே இருக்குது. நம்ம சொட்டு நீரில் எவ்வளோ கொடுக்கலாம்? அதிகபட்சம் ஒரு வாரத்துக்கு ஒருக்கா வந்து நீங்கள் 5லேருந்து 10 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். ஒரு காய்கறி பயிராக இருக்கலாம், ஒரு தர்பூசணியாக இருக்கலாம், ஒரு பூஞ்செடி வகைகளாக இருக்கலாம். 5லேருந்து 10 கிலோ நீங்கள் ஒரு வாரம் கொடுக்கலாம். அடுத்து ஒரு 10 நாள் கழித்து மீண்டும் கொடுக்கலாம். அது மாதிரி ஒரு பொட்டாசியம் நைட்ரேட் இருக்குது, ஆல் 19 இருக்குது, கால்சியம் நைட்ரேட் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோனோ அம்மோனியம் பாஸ்பேட் இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு உரத்தை வந்து நீங்கள் வாரம் ஒரு முறை, 10 நாளைக்கு ஒரு முறை ஒரு 5 கிலோ மினிமமாக கொடுத்தா கூட போதும். இந்த மாதிரி நீங்கள் வார வாரம் கொடுத்துட்டே வரலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தழைச்சத்து, மணிச்சத்து, நைட்ரஜன், பாஸ்பரஸை பயிரினுடைய ஆரம்ப கால வளர்ச்சி காலங்களில் கொடுங்க. அப்புறம் வந்து பூ எடுக்கக்கூடிய சமயங்கள், காய்கள் வரக்கூடிய சமயங்களில் பொட்டாஸ் வந்து அதிக அளவுலையும் நைட்ரஜன் பாஸ்பரஸ் கம்மியாகவும் கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்தா உங்களுக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கும். ஸோ நண்பர் கேட்ட கேள்விக்கான பதிலை பார்த்தோம். மேலும் நிறைய நண்பர்கள் வந்து என்னுடைய கமெண்ட்ஸில் வந்து சொல்லக்கூடிய, இந்த வீடியோக்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லக்கூடியது, நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள், நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பொட்டாசியம் ஹியூமேட்டாக இருக்கலாம், அல்லது ஃபோலியார் உரங்களாக, இலைத்தளிப்பு உரங்களாக இருக்கலாம், இந்த humic acid, fulvic acid, orthosilicic acid, இந்த மாதிரி நிறைய சொல்கிறீங்க, ஹோமோபிராசினோலைடுன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் எங்கள் ஊர் கடைகளில் கேட்டால் இல்லைங்க அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சாஃபிலைசர் சொல்கிறீங்க, இதெல்லாம் எங்கள் ஊர் கடைகளில் கிடைக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து நான் எங்கே பெற்றுக்கொள்வது, எப்படி பெற்றுக்கொள்வது, நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னுடைய நம்பர் வந்து இந்த மாதிரி தேவைப்படக்கூடிய நண்பர்களுக்கு, உங்களுக்கு உங்கள் ஒரு கடையில் கிடைக்கல நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தேவைகள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க. டெக்ஸ்ட் மெசேஜ் அல்லது வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. நான் முடிஞ்ச அளவு ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு வீடியோ பார்த்துட்டு, உங்கள் மெசேஜ் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு கொரியர் மூலமாக கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு செய்கிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9003440344. நான் உங்களுக்கு டெக்ஸ்ட்லேயும் வந்து இதை கொடுக்குறேன். ஸோ இந்த நம்பருக்கு உங்களுக்கு தேவைன்னா வந்து நீங்கள் மெசேஜ் போடுங்க. ஸோ நண்பர் கேட்ட கேள்விக்கான ஆன்சர் வந்து தெளிவாக பார்த்தோம். மேலும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில், அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.